ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கேன்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க போட்டிருக்காங்க. இது இடம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட்டில் போட்டிருக்காங்க. வாங்க என்னென்ன வச்சுருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், இப்போ இந்த சீசனுக்கு பார்த்திங்கன்னா பூசணிக்காய். இப்போ பூசணி, அவரை, சொரக்காய் எல்லாமே இப்போ தான் போடுவாங்க. இது ஒரு மாங்காய் மாங்காய் செடி. இது ஒரு வெரைட்டி. அது என்ன மாங்கான்னு அவங்களுக்கும் தெரியல, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். மிளகா நிறைய வச்சுருந்தாங்க, ஒரே ஒரு மிளகா இருக்குது. இது ஃபுல்லாகவே மிளகா தான். ஆனால் செடி பாருங்கள், இதுக்கு ஏதோ நோய் வந்துடுச்சு போல், அதனால் இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. இது சாத்துக்குடி, லெமன் ஏதோ சொன்னாங்க, லெமன் தான் நினைக்கிறேன். இந்த பாருங்கள், ஏன்னா இதில் நான் புது பார்த்ததில்ல, நிறைய புதுசாக இருக்குது, அவங்களுக்குமே தெரியல. பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது காய். இது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் என்ன செடின்னு. பாருங்கள், இது பூவா பூ வைக்குமா காயான்னு தெரியல. ஆனால் பூ ஆல்ரெடி வச்சுது, இது காய் தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன செடின்னு தெரியல. இது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவங்க வச்சுருக்காங்க, அவங்களுக்கும் காய் வந்தால் தான் தெரியும்னு சொல்லி அப்படியே விட்டுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே அப்படியே நீளமாக போட்டாங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே கத்திரிக்காய் செடி தான். கத்திரிக்காய் இதோ பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய் தான். ஃபுல்லாக ஒரே வெரைட்டி தான், நிறைய வெரைட்டி போடலை. அவங்க நம்ம நாற்று வாங்கிட்டு வந்தோம்னா அந்த நாற்றுல வந்து தெரியாதுங்க என்ன கத்திரிக்கான்னு. இது ஒரு மாங்காய், இது ஒரு அது முன்ன காட்டினேன் இல்லைங்களா, அது ஒரு மாங்காய், இது ஒரு மாங்காய் செடி. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, ஃபுல்லாக தக்காளி போட்டிருக்காங்க பாருங்கள். எலியெல்லாம் பறித்து சாப்பிட்டுட்ருக்கு. இது எல்லாமே தக்காளி தான் பார்த்தீங்களா, ஃபுல்லாக நாட்டு தக்காளி தான். அங்கே எலி வருது, இங்கே பாருங்க, எலி வலை வச்சுருக்கு. இது இந்த சைடு ஃபுல்லாகவே இது நீளமாக தக்காளி. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இது சப்போட்டாங்க, சப்போட்டா மரம். இது சாத்துக்குடி, எலுமிச்சை பழமும் சொன்னாங்க. ரெண்டு இருக்குது, அதால் எது சாத்துக்குடி எது எலுமிச்சை பழம்னு தெரியல.
துளசி. இது பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம். இது பெரிய சீத்தா போல், ராம் சீத்தா ஒன்று இருக்குது. இதுதான். இது பார்த்திங்கன்னா ராம் சீத்தா. இது பவளமல்லி. நான் கூட வீடியோவில் காட்டியிருப்பேன், ஷார்ட் வீடியோவில். அது பூ எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அடுத்து பார்த்திங்கன்னா இது நார்மல் சீ ரோஸ் சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக எப்போவுமே சீசனுக்கு வரும் இந்த ரோஸு. இன்னும் பூ பூக்கலை. இது பாருங்கள், ரெட் கலர் ரோஸு. இது நல்லா பெருசாகவே வரும். இப்போ தான் துளிர் வருது. அது இதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். இது இது ஒரு ரோஸு. இது பார்த்திங்கன்னா கிர்னி பழம் சொல்லுவாங்க. அப்புறம் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் கிர்னி பழம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். அது பெருசு பெருசாக வந்தது. பாருங்க, ஃபுல்லாகவே நல்லா வந்திருக்கு. இதுவும் ஆரஞ்சு தான் நினைக்கிறேன். இது நாங்கள் இட்லி பூ சொல்லுவோம். இது பேர் வெச்சி வெச்சின்னு நினைக்கிறேன். வெச்சி வெச்சி பூ சொல்லுவாங்க. நீங்கள் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க சொல்லுங்கள். வெச்சி பூ. நம்ம ஊர் நான் நாங்கள் சொல்கிறது வந்து இட்லி பூன்னு தான் சொல்லுவோம். இதோட பேர் வந்து வெச்சி பூ. இதில் நிறையா கலர் இருக்கும். பாருங்க பப்பாளி. இவ்வளோ குட்டி செடி தான், பூ இப்போ தான் வச்சிருக்கு. இது ரெண்டு வாழைக்கன்று. இதுவும் என்ன வாழைன்னு தெரில சொன்னாங்க, ஆனால் வச்சுருக்காங்க. நம்ம செடிங்க வாங்குறது இதுவும் ஒரு பூச்செடி தான். அது நேம் தெரியும் சிலது, அதில் க குறிச்சிருப்பாங்க, சிலது அவங்களுக்கே தெரிலங்கிறாங்க. இது தெரியுங்களா மல்லி. இது பாருங்க, அப்படியே பெருசாக ஒரே இதுவாக வைக்கும். இப்போ அதுலேருந்து ஒரு ஒரு பூவாக பூத்துருக்கு போல். நான் இந்த மல்லி இந்த மாதிரி குண்டாக இது பாருங்க, இது இருக்குல்ல, இந்த மொட்டாக வச்சுருக்காங்க தலையில் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இதில் இந்த மாதிரி இந்த செம்பருத்தி பூலாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வருதுன்னு எனக்கு நான் இப்போ தான் பார்க்குறேன் நான். இது ஒரு மல்லிங்க. எனக்கு இது மல்லின்னு தான் சொல்கிறேங்க. இது பேர் தெரில, உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது தெரியும், அடுக்கு மல்லி. இது நல்லா பெருசாக ரோஸ் மாதிரி இது பெருசாக வரும். ஒரு பூ இருந்தது, இப்போ இல்லை. இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் கொய்யாக்காய். இது நல்லா பெருசாக இருக்கும். கொய்யாக்காய் செடி இவ்வளோ பெருசு தான். காய் இருந்தது. இதில் ஏன் இது பீட்ரூட் கொய்யாக்காய் சொல்கிறாங்கன்னா, கொய்யாக்காய் ஷேப்பில் வரும். ஆனால் நம்ம உள்ள காய் கட் பண்ணோம்னா ரெட்டாக இருக்கும், பீட்ரூட் கலர் மாதிரியே இருக்கும். ஒரு காய் இருந்தது, விழுந்துடுச்சு போல்.
பாருங்கள், காஞ்சி போயிட்டுருக்கு. நம்ம இது எங்கே வளருதுன்னு தெரியாது. நம்ம புதுசாக என்ன வைக்கிறல, இந்த மண்ணுக்கு அது இன்னும் செட் ஆகலை. ஆனால் இது ஒரு பிஞ்சு வச்சு இது இங்கே வந்து நட்டதுக்கப்புறம் இன்னும் காய்க்கலை. அது துளிர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த மண்ணுக்கு செட் ஆகி துளிர் வந்தால் தான் காய் வைக்குங்க. இது பார்த்திங்களா, நம்ம போன வீடியோவில் போட்டிருப்போம் சேஞ்சிங் ரோஸ். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா அது ஒயிட்டாக இருந்தது. ஒயிட்னா சாண்டல் கலர். இப்போ பாருங்கள், லைட் பிங்காக இருக்குது பாருங்கள். நான் பழைய வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள், அதுதான் ஃபஸ்ட்டு கலரு. இப்போ லைட்டாக பிங்க் ஆகிருக்கா. இன்னும் நேரம் மதியம் ஆக ஆக நல்லா டார்க் பிங்க் ஆகிடும். இது சேஞ்சிங் ரோஸ். இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே புதினா தாங்க. ஒரு இங்கே கொய்யா செடி வச்சுருக்கு, இங்கேயும் புதினா பாருங்கள். இது ஒரு இடம் புதினா, இது ஃபுல்லாகவே புதினா, கற்பூரவள்ளி, கருவேப்பிலை, மாதுளம் செடி. இது நம்ம வீட்டுக்கு இருந்தது இல்லைங்களா, அந்த மாதுளம். சரி, நம்ம இடம் இல்லைன்னு இங்கே வீடு கட்டுறாங்கன்னு பிடிங்கி போட்டோம். சரி, இங்கே வச்சு எங்கேயோ ஒன்று அது பொழைச்சிக்கிட்டோன்னு வச்சுருந்தோம். பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரியே நல்லா துளிர் வந்துடுச்சு. இன்னும் பூ வைக்கல, காய்க்கல. பாருங்க, இதுவும் புதினா தான். இது ஒரு ரோஸ், இதுவும் ரெட் கலர் தான். பாருங்கள், துளிர் வருது. தொட்டியில் வச்சுருந்தாங்க, இப்போ மண்ணில் வச்சதுக்கப்புறம் துளிர் வருது. இனிமேல் தான் காய்க்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக வரும் இல்லைங்களா, அந்த செம்பருத்தி. நம்ம வீட்டுக்கு இருக்கிறது ஒத்தடுக்கு. பாருங்க, இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும் கலரு, குண்டாக இருக்கும். Button rose, baby pink, pink colour சொல்லுவாங்க. இது டெய்லி ஒரு பூ வச்சுட்டே தான் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் நேற்று வச்சது. நம்ம இந்த ரோஜா செடி வாங்கிக்கணும்னா டெய்லியுமே இருக்குது பூங்க. டெய்லி ஒரு பூ வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. மொட்டு துளிர் வர வர மொட்டு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் செடிங்களுக்கு நடுவில் வர களை செடியில் இது எல்லாமே கீரை தான், அருகம்புல் கிடையாது. இது பாருங்கள், இதெல்லாம் கீரை தான். நான் ஆல்ரெடி பத்து வகை கீரைன்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இதெல்லாம் கீரை தான். இது வந்து நம்ம நார்மல் ஓரடுக்கு மல்லிங்க. இது மல்லி செடி. இது ஒரு ஒரு அடுக்கு மல்லி உங்கள் செடி. இது வந்து ஊசி மல்லி சொல்லுவாங்களே, இது ஊசி மல்லி. இது இன்னும் மொட்டு வைக்கலங்க, அது பூத்துருக்கு, இப்போ வைக்கல. சூப்பராக இருக்கும் எல்லா மல்லியுமே வாசனையாக. இதுதாங்க பாருங்கள் ஃபுல்லாக. நீங்களும் தோட்டம் போடுறதுண்டா டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியான செடிங்களாக இதேமாதிரி வைங்க. இப்போ மழை டைமுக்கு வைங்க. எந்த செடி வைக்கிறதா இருந்தாலும் நல்லா வந்துடும். செடிக்கு வந்து நோய் வராமல் பூச்சி அரிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நிறைய செடி எனக்கும் பேர் தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோவோட ஃபஸ்ட்டில் காட்டியிருப்பேன், அப்போ ஒரு கலருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு மணி. அது நான் காலையில் எடுத்தது ஒன்பது மணி. இது பாருங்கள் எவ்வளோ பிங்க் அழகாக மாறி இருக்குது. சூப்பருங்க. இது கலர் சேஞ்சு ரோஸுன்னு சொன்னாங்க. இதோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எவ்வளோ மொட்டு பாருங்கள், பாருங்க எவ்வளோ மொட்டு சூப்பராக இருக்குங்க. கலர் நல்லாயிருக்கு. மொட்டு பாருங்கள், நாளைக்கு பூக்கும் இது. ஒரே ஒரு பூ அழகாக ரோஸ் கலரில் மாறி இருக்குது. கலர் சூப்பராக இருக்குல்ல?
எடுத்தீங்களா காலைல ஒரு ஃபோட்டோ?
ஆ, காலையில் இந்த கலர் இல்லை, சந்தன கலரில் அது
பூ பூத்தோடனே இந்த அளவுக்கு தான் ஆயிடுச்சா?
சேஞ்சிங் ரோஸுன்றாங்க. நான் இது அப்போ ஏதோ பேர் சொல்லுவாங்க, நான் ஸ்கூல் படிக்கும்போது வச்சுட்டு வருவாங்க. நல்லாயிருக்கும், பெருசு பெருசாக இருக்கும் பூ. தலையில் வச்சாச்சு, செம்மையாக இருக்குது. ஆனால் கலர் சூப்பராக இருக்குது. லைட் பிங்க் அழகாக இருக்குது.
ஆ, சூப்பர். அந்த பிச்சு
அது காலையில் கலரை விட இந்த கலர் தான் நல்லாயிருக்கு. மதியம் தான் அப்படியே அதுவே ஒரு பூ மாதிரி இருக்குது. ஆ, இது அழகா இந்த கலரு,
ஆ, சூப்பரா இருக்குது அது.
இந்த கலர் ட்ரெஸ் செம்மையாக இருக்கும் போட்டால். பிங்க்கு க்ரீனு நல்லாயிருக்கு.
அழகா இப்ப அந்த இதுவே தண்டு அழகா சூப்பரா இருக்கு.
அழகுக்கு தான் பூவு.
ம்.
நம்ம பறித்து தலையில் வச்சா என்ன கொஞ்ச நேரத்தில் வாடிட்டு போகுது. செடியிலேருந்து ஒரு பொழுது நல்லாயிருக்கும்.